தூய்மை பணியாளர்கள் ஆயிரத்தி இருநூறு நபர்களுக்கு இரண்டு மணி நேரம் மேயர் ஜெகன் அறுசுவை உணவு வழங்கினார். தமிழக முதலமைச்சர் தூய்மை பணியாளர்களுடன் அமர்ந்து உணவு சாப்பிட்டார். அதன் அடிப்படையில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் அதனை கடைபிடித்து வருகிறார். நேற்றைய தினம் ஆயிரம் நபர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கி அவர்களுடன் அமர்ந்து மதிய உணவு சாப்பிட்டார். இந்த நிலையில் இன்று வியாழக்கிழமை தெற்கு மண்டலம், மேற்கு மண்டலம் ஆகிய பகுதிகளில் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்கள், வாகன ஓட்டுநர்கள், மாநகராட்சி சுகாதார பணியாளர்கள் என ஆயிரத்தி இருநூறு நபர்களுக்கு மாநகராட்சி மேயர் ஜெகன் அறுசுவை உணவினை இரண்டு மணி நேரம் தூய்மை பணியாளர்களுக்கு அவரே வழங்கினார். அறுசுவை விருந்தாக பிரியாணி, தயிர் சாதம், ஜாம், முட்டை மசாலா உள்ளிட்ட அறுசுவை உணவுகளை மாநகராட்சி மேயர் ஜெகன் இரண்டு மணி நேரம் தூய்மை பணியாளர்களுக்கு வழங்கினார். பின்பு தூய்மை பணியாளர்களுக்கு தீபாவளியை முன்னிட்டு பெண் தூய்மை பணியாளர்களுக்கு சேலை, ஆண் பணியாளர்களுக்கு ஃபேன் ஷர்ட் ஆகியவற்றை மாநகராட்சி மேயர் ஜெகன் வழங்கினார். தூத்துக்குடி மாநகராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள், வாகன ஓட்டுநர்கள், சுகாதார பணியாளர்கள் என இரண்டாயிரத்தி இருநூறு நபர்களுக்கு இரண்டு நாட்களில் மாநகராட்சி மேயர் ஜெகன் அறுசுவை உணவு வழங்கி சேலை, ஃபேன் ஷர்ட், இனிப்பு ஆகியவற்றை வழங்கி தூய்மை பணியாளர்களை கௌரவப்படுத்தி உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கொஞ்சம் வேகமாக வச்சு விடுங்க. மூணு வரும். ரவி என்ன தூங்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. போனியா உன் கையால் வந்தான் இப்போ. அது யார் நீ கண்டுபிடிச்சாங்க? உன் வட்டச்செல்லாருக்கும்
இல்லை சூப்பர்வைசரு.
வீட்டாருலாம் இங்கே தூங்கிட்டு இருக்கான். போமாக்கா கைச்சல் வைங்க.
Jam jam.